தனக்கு பிறக்க போற குழந்தை என்ன ஜெண்டர் அப்படின்னு ரிவீல் பண்ண காரணத்தினால irfan அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா அந்த வழக்கு பதிவுனால மூணு வருடம் இவர் சிறைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாக இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா T T F Vasan அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யூடியூபர் மேல மறுபடியும் ஒரு கேஸ் வந்திருக்கு. இந்த முறை தேசிய அளவுல ஹிட் ஆயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இவர் மேல P M office வரைக்குமே Complaint ரைஸ் பண்ணிருக்காங்க. இதனால போலீஸ் நேர்ல போய் இவரோட ஷாப்பை இன்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். கூடவே நடிகை namitha அவர்கள் தனக்கும் தன்னோட கணவருக்கும் விவாகரத்தா அப்படின்ற கேள்விக்கான பதிலையும் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த நியூஸ்ல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். யூடியூபரான irfan தொடர்ந்து பல வீடியோக்கள் வந்து போட்டுட்டே இருப்பாரு ஃபுட் சம்பந்தமா. இதனாலே இவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளமே இருக்கு. இப்போ குக் வித் கோமாளிலையும் இவர் கலந்துகிட்டாரு. சமீபத்துல தான் irfan அவர்கள் ரொம்ப சந்தோஷமான செய்தியை அவங்க ரசிகர்கள்ட்ட பகிர்ந்துகிட்டாங்க. இப்போ அந்த குழந்தை என்ன அப்படின்ற ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி இவங்க நடத்திருக்காங்க. ஜெண்டரா துபாயில போய் கண்டுபிடிச்சிட்டு வந்து சென்னையில அதுக்கான பார்ட்டியும் நடத்திருக்காங்க. இந்த வீடியோவை அவங்களோட யூடியூப் பக்கத்துல வெளியிட கிட்டத்தட்ட இந்த வீடியோக்கள் மட்டும் ரெண்டு மில்லியன் பேர் பார்த்திருக்காங்க. அதனால இந்த வீடியோ ரொம்பவும் வைரலாக இருக்கு. வைரலான வீடியோ தமிழ்நாடோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் போனதுனால இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணி போலீஸும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஜெண்டர் ரிவீல் பண்ணது ரொம்ப தவறான ஒரு செய்தி. பெண் சிசு கொலை தடுப்பு சட்டத்துக்கு கீழே இவரை அரெஸ்ட் பண்ண போறதாகவும், அப்படி ஒருவேளை irfan அவர்களை கைது பண்ணா இவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. ஆனா irfan அவர்களோ ஜெண்டர் ரிவீல் பார்ட்டியில தனக்கு பெண் குழந்தை அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷம் தான் பட்டாரு. கண்பட்ட மாதிரி இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ரசிகர்கள் இர்ஃபானுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இதே மாதிரி யூடியூப்ல ஃபேமஸ் ஆனவர் தான் T T F Vasan. Cook with கோமாளியில ஷாலினி ஜோயா அவர்களோட காதலன் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் மேல மறுபடியும் ஒரு வழக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா T T F அப்படின்னாலே பல விதமான சர்ச்சைகள்ல, அதுவும் ரோட் சம்பந்தமான ஆக்சிடென்ட்ல இவர் சிக்கிட்டே இருப்பாரு. இந்த தடவை என்ன விதமான சர்ச்சை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து சென்னையில ஒரு ஷாப் வச்சிருக்காரு. டூ வீலருக்கு தேவையான அனைத்து பார்ட்ஸுமே இவரோட கடையில கிடைக்கிற மாதிரியான ஒரு ஷாப் தான் வச்சிருக்காரு. அந்த ஷாப்ல அதிகப்படியான லவுட் சைலன்சர் எல்லாமே விற்கப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு கேஸ் P M office வரைக்குமே போயிருக்கு. P M office வரைக்கும் கேஸ் போனதுனால போலீஸ் இன்ஸ்பெக்ஷன் ரொம்ப நேராவே போய் நடந்திருக்கு. அவங்கள வார்னும் பண்ணிருக்காங்க. என்னடா இவர் இப்படி சர்ச்சையில சிக்கிட்டே இருக்காரே T T F அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் இவரை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. ரீசெண்டா நடிகை namitha நிறைய இன்டர்வியூஸ் வளைச்சு வளைச்சு ஒவ்வொரு யூடியூப்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில சில வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கும் இவங்க கணவருக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்ற செய்தி வெளியாச்சாம். இதை இவங்க ரெண்டு பேருமே படிச்சு சிரிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த நேர்காணலையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இரட்டை குழந்தைகளுக்கு தாயானாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே இவங்க நடிக்கிறதை விட்டுட்டதுனால இப்போ மறுபடியும் இவங்க நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தான் இப்போ இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு பப்ளிக் மத்தியில ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கான ட்ரெண்டிங் நியூஸ் இதெல்லாம் தான். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.